வணக்கம் வாசகர்களே! ட்ரீம்ஸ் நாவல்ஸ் நடத்தும் அக்ஷரயுக்தம் போட்டியில் கலந்து கொண்ட எழுத்தாளர்களுக்கு கொடுத்த சவாலில் பங்கு பெற்ற கதைகளின் வரிசையில் அடுத்த கதை இதோ உங்களுக்காக. அக்ஷரயுக்தம் கதை எண் எண்பத்தி நான்கு. அந்த படிக்கட்டு தேகக்காரனை what a man என்று தன்னை மறந்து முணுமுணுத்தாள் யாழினி. இருவரும் ஒருவருடன் ஒருவர் இதுவரை பேசியது கிடையாது. ஆனால் அவனுக்கோ அவளின் கண்கள் பரிச்சயமான ஒன்றாக தோன்றியது. காப்பாற்ற வந்த தன்னை அவள் வில்லன் போல் நினைத்து கையை கடித்து வைத்தது வேறு அவனுக்கு ஆத்திரமூட்டியது. ஆனால் அவ்வேளை ஊர் ஒலிபெருக்கையிலிருந்து ஒலித்த பாடல் ஒன்று அவனை மொத்தமாக அவளுள் வீழ்த்திவிட்டது. ஆரிய உதடுகள் என்னது, திராவிட உதடுகள் உன்னது, ஆரியம் திராவிடம் ரெண்டும் கலக்கட்டுமே, ஆனந்த போர்க்களம் இங்கே தொடங்கட்டுமே. அப்பாடலின் வரிகளில் அவன் விழிகள் அவள் இதழ்களை ஆராய அது குளிரில் தந்தி அடித்து கொண்டிருந்தது. சற்றும் தாமதியாமல் அவற்றை கபளீகரம் செய்தான் பத்ரவேல் பாண்டியன். அதில் கொஞ்சம் கூட மென்மையில்லை. திராட்சையை ருசி பார்க்கும் நரியின் ஆவேசம்தான் இருந்தது. அவனின் நெஞ்சில் கை வைத்து தள்ளிவிட அவள் முயற்சிக்க அது கைகூடவில்லை. அவனின் முகத்தை தன்னிலிருந்து பிரித்தெடுக்க முடியாமல் அவன் கழுத்தில் தன் கைவிரல் நகங்களால் கோடுகள் கிழித்தாள் யாழினி. அவளின் உதடுகளை பல் பதியும் அளவிற்கு முரட்டுத்தனமாய் சுவைத்து விலகியவன், நேத்து திருடின தாலிகளையெல்லாம் திரும்ப கொடுக்கலனா இன்னும் நீ பல வலிகளை சந்திப்ப என்று மிரட்டியதும் அரண்டு போய் நின்றாள். அவனோ அவள் வெலவெலத்து நிற்பதைக் கண்டு வன்மமாக சிரித்தபடியே, இந்த ஊர்ல எங்களை மீறி எதுவும் நடக்க வாய்ப்பில்லை மிஸ் யாழினி. எங்களை தெரிஞ்சவங்க யாரும் திருடுறத பத்தி கனவு கூட காண மாட்டாங்க. ஸோ புதுசா வந்த நீ எங்களை பத்தி வெளியில கேட்டு விசாரிக்கிறது நல்லது. சரி சொல்லு, தாலியெல்லாம் எங்க என்று அவளின் கையை முதுகின் பின்னால் மடித்து வைத்து முறுக்க நெஞ்சும் நெஞ்சும் மோதியது. பத்ரவேல் பாண்டியனின் கோபம் எதற்காக? யாழினி எதற்காக தாலிகளை திருடினாள்? தெரிந்து கொள்ள வாசியுங்கள் அக்ஷரயுக்தம் கதை எண் எண்பத்தி நான்கு, வெந்து தணிந்த இதயம். இந்த கதையை தொடர்ந்து வாசிக்க விரும்பினால் ட்ரீம்ஸ் நாவல்ஸ் வலைதளத்தில் சென்று அக்ஷரயுக்தம் போட்டி கதை எண் எண்பத்தி நாலில் வாசிக்கலாம். வாசித்துவிட்டு வெப்சைட்டில் உங்கள் லைக்குகளையும் கருத்துகளையும் தெரிவித்து போட்டியில் கலந்து கொண்ட எழுத்தாளர்களை உற்சாகப்படுத்துங்கள். மறக்காமல் ட்ரீம்ஸ் நாவல்ஸ் வெப்சைட்டிற்கும் உங்கள் ஆதரவுகளை தாருங்கள். நன்றி.